தொடர்ச்சியாக மாவட்ட தலைநகரமும் பணிமனை முன்பாகவும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தின் நோக்கம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரிசி உடனடியாக தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடி தொழிற்சங்கம் கடந்த 55 ஆண்டுகளாக அரசு போக்குவரத்து துறையில் பணிய சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் என்பது மற்ற தொழிலுக்கெல்லாம் அரசாங்கம் வாரி கொடுக்குது. ஆனால் இந்த போக்குவரத்து துறைக்கு மட்டும் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடைய தமிழ்நாடு அரசு செயல்படுகின்றது. கடந்த 3-4 மாதங்களுக்கு முன்பாக
இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த போராட்டமானது 57 நாட்களாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் சொன்னார்கள், இந்த சிஐடி சங்கம் மட்டும்தான் இதில் கலந்து கொண்டிருக்கிறது. வந்து யாரும் தனிப்ப நபர் வந்து பெற்றுக் கொடுக்க போவதில்லை, கொடுத்ததும் இல்லை. அது தேர்தல் காலத்திலே வாக்குறுதியாக கொடுத்தால்.